அது எப்படி தெரியும் உங்களுக்கு யாரு பண்ணாங்கன்னு?
நீ பைத்தியம் மாதிரி பேசுறிய.
ம்.
நான் செய்யற வேலை அதான் சொல்றேன். உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்களுக்கு எப்படி தெரியும்? நான் செய்யற வேலை தானே.
நீங்க பண்ண கெட்ட வேலைய சொல்றேன், நல்ல வேலைய சொல்ல.
நான் கெட்ட வேலை சொல்றேன்.
நல்ல
நான் கெட்ட வேலை அதிகமா செய்ய மாட்டேன்னு தான் சொல்றேன்.
பத்து பர்சன்டேஜ் பண்ணுவேன்னு சொன்னீங்கல்ல?
பத்து பர்சன்ட் எதுக்கு பண்ணுவேன்? பண்ண
சரி, இப்ப நான் உங்களை இப்படி திட்டிக்கிட்டே இருக்கேன், அங்கிட்டு போயிட்டு எனக்கு வச்சிருவீங்களா?
சரி, ஏன்
ஆமா, நான் உங்களை நம்பணும் அப்படின்னா நிரூபிச்ச.
நான் நான் சொன்னது நீ நம்பாத.
ஆஹ் ம் ம்
நான் உன்னை நம்பி நம்பி நம்பணும்னு வரல. கிண்டல் பண்ணணும், கேலி பண்ணணுன்ற பேசுற வேஸ்ட் வேலையே வேணாம். இப்போ உன்னோட ஏஜ் என்ன?
எனக்கு இருபத்தாறு வயசு.
ஐம்பத்தி நாலுக்கு அப்புறம் ஐம்பத்தி ஆறுக்குள்ள உனக்கு அந்த சகாப்தம் முடியுது.
ம் ம் இறந்துருவேனா?
நான் சாவிச்சிடறேன் உன்ன.
ம்
சரி, பின்ன நீ என்ன சொல்ற?
அதை எப்படி சாகடிப்பீங்க?
சூரிய வச்ச காலி.
ஆஹ் Thangam Tv நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேச இருக்கிறது வந்து யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நிறைய சேனல்ல வந்து அவர் பேட்டி கொடுத்திருக்காரு. செங்கோல் sangili baba அவர்கள் தான். அவர் அவரோட பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு, அவர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்குமா?
சரி, எனக்கு ஒரு டவுட், இவ்வளோ சங்கிலி போட்டிருக்கீங்களே, உங்களுக்கு எரிச்சலா இருக்காதா, வெயிட்டா இருக்காதா?
சொல்லுங்க
ஏன் இந்த மாதிரியான சங்கிலியை நீங்க கழுத்துல போட்டிருக்கீங்க?
அம்மா. நான் வந்து உத்ராட்சி போடல இல்லையா? உத்ராட்சி போட்டது வந்து அவங்க சாமியார்கள் திருவண்ணாமலை, சதுரகிரி, அகோரிகள் எல்லாம் இருப்பாங்க.
ம் ம் ம்
நான் அகோரி தீட்சை பெற்றவன்.
ம் ம்
அகோரி கிட்ட தீட்சை பெற்றவன். நான் வந்து செங்கோல் சங்கிலி பாபான்னுவாங்க.
ம் செங்கோல் சங்கிலி பாபான்னு யார் உங்களை சொல்லுவா?
எனக்கு வந்து அது மாதிரி கொடுத்துருக்காங்க. நான் வந்து கையில் செங்கோல் சங்கிலி பாபான்ட்டு.
என்ன யா என்ன கொடுத்திருக்காங்க?
அதாவது நான் வந்து எங்கள் குருநாதர் கோவளத்தில் கோவளத்தில் இருக்காங்க.
ம் யாரு கொடுத்தா? ம் உங்க குருநாதர் யாரு? ம் அவர் என்னவா இருக்காரு?
கோவளத்தில் தான் இது சங்கிலி. ஒருத்தர் வந்து சங்கிலி போட்டு இறந்துட்டார்.
ம்
அவரோட அங்கே சமாதி இருக்குது.
ம்
இன்னொருத்தர் வந்து இருக்கார்.
ம்
அவரு இந்த மாந்திரிக வேலை தான்.
ம் ம்
நான் வந்து மாந்திரிக வேலை, கெட்ட வேலை அதிகமாக செய்ய மாட்டேன், அதிகமாக செய்ய மாட்டேன். அதாவது
அதிகமா செய்ய மாட்டீங்கன்னா கம்மியா செய்வீங்களா?
செய்வேன்னா எப்படி சொல்கிறேன், அதாவது கெட்டவன் வந்து இங்கே வந்து சூனியம் தான் பெரிய விஷயமாவே இருக்குது.
ம்
அப்படி பார்க்க போனால் கேப்டனுக்கு சூனியம் வச்சுருக்காங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க.
ம் யார் வச்சா?
அவங்க சொந்தக்காரருக்குள்ளவோ அவங்க சக நடிகர்களுக்குள்ளவோ பண்ணி தான் அவரை வந்து கட்சிக்குள்ளவோ பண்ணி தான் அமைக்கிட்டாங்க.
ம் ம்
இப்போ இப்போ பார்க்க போனால் டீசெண்டாக சூர்யாவுக்கும் அவங்க குடும்பத்துலேயே நடந்திருக்கு.
அதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஏம்மா நடக்கிற விஷயங்கள் அவங்க கோயில் கோயிலாக சுற்றுறாங்க.
ம் ஆ
அந்த படம் ஓடல. சில விஷயங்கள் இந்த மாதிரி போகும்போது தான் அந்த மாதிரி நடக்கும். அவங்க வீட்டில் என்ன ஆகும்னா உடம்பு சரியில்லாமல் போகும். சூனியம்னாலே இப்போ உங்கள் வீட்டில் சூனியம் வச்சுருக்காங்கன்னா உனக்கு வந்து உடம்பு முதுகு வலிக்கும், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும், அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போவீங்க, காசு அங்கே செலவு பண்ணுவீங்க.
ம் ம் இப்ப முதுகு வலி அப்படின்றது ஒரு காமனான ஒரு விஷயம்.
சரி
பொண்ணுங்க அப்படின்னாலே முதுகு வலி இருக்கும், சரியா?
சரி ம்
இதை எப்படி நீங்க சூனியத்தோட கம்பேர் பண்ணுவீங்க?
சூனியத்தோட கம்பேர் பண்றதுன்னா அவங்களுக்கு கிட்ட கிட்ட கனவா வரும்.
கனவு வர்றது நம்ம வந்து நைட்டு என்ன நினைச்சிட்டு படுக்கோமோ, எதை பார்த்துட்டு படுக்கோமோ அந்த மாதிரி இருந்தாதான் கனவு வரும்.
ம் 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 சரி,
கனவு வர்றதுக்கும் சூனியத்துக்கும் என்ன சம்பந்தம்?
பில்லி சூனியம் ஏவல்ன்றது வந்து ஒருத்தன் நல்லா இருந்தா பிடிக்காது.
ம் ம் ம்
நல்லா இருக்காங்களா? இப்போ நீங்கள் உங்ககிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து உங்கள் சொந்தக்காரன் நான் கேட்க வரேன், கேட்குறேன், உன் பாக்கெட்டில் இருக்கு, நான் பார்க்குறேன், வச்சிருக்கேன், நீ எனக்கு தரமாட்டேன், நீ வேற யாருக்கும் தரதா இருக்கும், பத்தியா வச்சிருந்தே தரல, புடுபுடுக்காரனை கூட்டு பண்ணாலும் பண்ணிடுறான்.
ம் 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 ம்
நூறுரூவாக்கு இரநூறுவாக்கு பண்ணி சுடுகாட்டில் வச்சிடறான்.
ம்
ஆனால் அதுக்கு அதுக்கு உண்டானது எடுக்கிறதுக்கு கஷ்டப்படுறது பல காலங்கள் தெரியாது உங்களுக்கு, தெரியாமல் கஷ்டப்படுவாங்க. எங்களை மாதிரியான இது மாதிரி மீடியாக்களை பார்த்துட்டு எங்களை கூப்பிடுவாங்க.
ம்
இப்போ நான் போகும்போது ரெண்டு கண்ணை கட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ளே போகும்போது வீட்டுக்குள்ளே எங்கே இருக்குது உட்காரும், மெயினாக உட்காருறது நாலு செவுத்து தான் உட்காந்து பார்க்கும். எப்படா இவனை வெயிட் எடுக்கலாம், எப்போ தள்ளலாம், அந்த மாதிரி.
ம் கண்ணை கட்டிட்டு போனா உங்களுக்கு எப்படி அங்க இருக்கிறது தெரியும்?
நான் தான் தேடை, நான் நான் சித்தர், உங்களுக்கு தெரியாது, நான் சித்தர்ன்றேன்.
ஆஹ் ம் சித்தர் நீங்களே சொல்லிக்கிறீங்க அப்படிதானே?
இது நானே சொல்லிக்கிறது எப்படி ஆகுது?
ஆஹ் இப்ப நீங்க தானே சொன்னீங்க எங்களுக்கு எனக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னு.
நான் தான் எனக்குள்ள எனக்குள்ள போகிறது கால் மெட்டி, கால் மெட்டி சும்மா வாங்கி போட முடியுமா? ரெண்டு மெட்டி வாங்கினாலும் ஆயிரம் ரூபாய்.
ம் ம் இது கால் மெட்டியா?
கால் மெட்டி நல்லா பாரு,
ம் இது கால் மெட்டி மாதிரி தெரியலையே, இது வேணா கால் மெட்டின்னு சொல்லுவாங்க.
எல்லாமே கால் மெட்டிகள் தான், எல்லாமே கால் மெட்டிகள் தான்.
இந்த இதுல இதெல்லாம் கால் மெட்டி. ம்
அப்போ அந்த வீட்டில் போகும்போது அந்த வீட்டில் இருக்கிற பேயை ஓட்டினேன்னா மெட்டி கட்டி கொடு, மெட்டி போ கட்டி போட்டோன்னா அந்த வீட்டில் இருக்கிற கெட்ட சக்தி.
ம் ம் சரி, பொண்ணுங்க கிட்ட மெட்டி கேப்பீங்க, ஒரு ஆம்பளைக்கு பேய் புடிச்சிருக்கு, ஒரு ஆணுக்கு பேய் புடிச்சிருக்கு அப்படின்னா அவரோட ம் பொம்மை பண்ணுவீங்களா?
ம் அவன் முடி அவன் முடியை எடுத்து நான் பொம்மை பண்ணுவேன். ஆண் பொம்மை, பொம்மை மா மாவுல ஆண் பொம்மை, பெண் பொம்மை, அரவாணி பொம்மை பண்ணி அங்கே பூஜை பண்ணும்போது அந்த முடியை எடுத்து அறுத்து அந்த பொம்மையில வச்சு பண்ணி கற்பூரத்தில் எரிச்சு கடலை கரைச்சி.
ம் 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 இருக்குன்றதை எப்படி தெரிஞ்சுப்பீங்க?
நான் தான் தான் சொல்றேன், வீட்டுக்கு போய் காலை வச்சாலே தெரியுன்ற இருக்குது என்ன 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 கேட்க தெரியுது இருக்குது.
ம் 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 அதாவது சரி, இப்ப வீட்ல ஒரு பத்து பேர் இருக்காங்க, யார் மேல இருக்குன்றத கண்டுபிடிப்பீங்க?
ஆமா, நான் அந்த வீட்டில் போனாலும் தெரியும்.
ஆ
வீட்டில் போகும்போது அவங்க மு முகபாவங்கள் என்னை பார்த்தா ஒரு மாதிரி ஆகும் அப்படின்னு நவுருவாங்க.
ம்
அவங்க கண்ணுக்கு சங்கிலி கருப்பு, நான் வந்து வணங்குறது சங்கிலி கருப்பு சாமி, கல்கத்தா காளி, நாகூர் மஸ்தான், கஸ்மூர் பாபா.
ம் ம் ம்
இந்த வேலைகள் செய்ய காசு வாங்குவேன், பத்தாயிரம் இருபதாயிரம் வாங்குவேன்.
ம் சரி, இந்த மாதிரி வேலையை செய்யறதுக்கு காசு வாங்கி தான் செய்யணுமா?
வாங்கிட்டு கொண்டு போயிட்டு அன்னதானம் அன்னதானம் சும்மா எப்படி செய்யறது? நீ எங்கேயாவது போய் ஏழரை வாங்கிட்டு வந்திருப்ப, எவனையாவது போய் திட்டிருப்ப, அடிச்சிருப்ப, அவன் ஏதாவது பண்ணியிருப்பான்.
ஆ ம் ம் ம்
காசு வாங்குவான், அன்னதானம் போடுவான். இன்றைக்கி அன்னதானம் இந்த யூடியூப்லேயே பார்க்கலாம்.
இப்போ நவீன காலமா மாறிட்டு வருது, இதெல்லாம் நம்புறாங்களா?
சரி, இருக்க போய் தான் நம்புறாங்க.
ம்
ஹாஸ்பிட்டல் போறாங்க, அங்கே ஹாஸ்பிட்டலில் செலவு பண்றாங்க பயங்கரமா, ஒன்றும் ஆக மாட்டேங்குது.
சரி. ம்
அப்புறம் என்னன்னு போய் சாமியாரை பார்க்கும்போது குறி கேட்கும்போது குறியில சொல்றாங்க இந்த மாதிரி இருக்கு.
ம் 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 ம்
குறி அங்கங்கே சொல்றாங்கல்ல, எவ்வளவோ சாமியார் இருக்காங்க. நான் ஒண்டி கிடையாது, எக்கச்சக்கமா இருக்காங்க.
ம்
நான் இந்த மாதிரி வேலை செய்கிறேன். பேய் பிசாசு பில்லி சூனி ஏவல் அதை சம்மந்தப்பட்ட.
சரி, பில்லி சூனியம் வைக்க மட்டும்தான் செய்வீங்களா? எடுக்க மாட்டீங்களா?
எடுக்க மட்டும்தான் செய்வேன்.
எடுக்க மட்டும்தான் செய்வீங்க.
எடுத்து திருப்பி விட்டுருவேன்.
திருப்பி விட்டுறதுன்னா ம் ம் அது எப்படி தெரியும் உங்களுக்கு யாரு பண்ணாங்கன்னு?
இப்போ யார் பண்ணாங்க அவங்களுக்கு நல்லா அந்த நீ பைத்தியம் மாதிரி பேசுறிய.
ம் நான் பைத்தியம்.
நல்ல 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 தானே இருக்க.
ஆஹ் நான் நல்லாதான் இருக்கேன்.
ஆ நான் செய்யற வேலை அதான் சொல்றேன். உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்களுக்கு எப்படி தெரியும்? நான் செய்யற வேலை தானே சொல்லு.
ம் சரி, அதான் இப்போ எனக்கு எங்க வீட்டுல சொந்தக்காரவங்க யாரோ விக்காங்க, அதை எப்படி உங்க கண்ணுக்கு தெரியும்?
நான் செய்யற வேலை அதான். சரி, நான் வீட்டுக்கு வந்தா
வீட்டுக்கு வந்தா இவங்க தானே எப்படி நீங்க கரெக்டா சொல்ல முடியும்?
நான் இவங்க தான் சொல்லியே அந்த வீட்டுல செய்திருக்காங்கன்னா வீடு விரிசல் விடும், செவுரு விரிசல் விடும், தேவையில்லாத வாக்குவாதங்கள்.
ஆஹ் ஆஹ் ம் ம் ம்
அவங்க வீட்டுக்குள்ளே அவங்க அம்மாவுக்கு
செவுருலாம் விரிசல் விடுறதெல்லாம் வந்து எப்படி சொல்றது, கே அதாவது வீடு கட்டும் போதே ஏதாவது ஒரு ப்ராப்ளமா இருக்கும் இல்லையா?
சூனியை வைக்கிறவன் வீட்டுக்குள்ள கொண்டு வந்து வைக்க மாட்டான்.
செ ஆ ஆ சரி.
நூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம், ஆயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் கேரளால அந்த மாதிரி பூமியில அவங்க பேரு அவங்க ஃபோட்டோ பொச்சி வச்சிட்டாங்கன்னா அதுக்கு மேலே கருப்பு ஆடு இல்லை கருப்பு பன்னி கருப்பு கோழி கருப்பு பூனை போட்டு பொச்சாங்கன்னா அது ஒரு மாசத்துல அது அப்படியே இத்து போகும்.
ஆ ஆ ம் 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 ம்
அப்போ அந்த தகடு அங்கேருந்து கிளம்பும்.
ம் ம் ம்
இங்கேருந்து வெச்சேட்டுலேருந்து கிளம்பி உங்கள் வீட்டாண்ட போயிடும். நான் அதை ரியலா நீ இப்போ நீ போய் தள்ளி விட்டுனே போ.
அதுவா போயிடுமா? ம் அதுவா எப்படிங்க போகும்? நீங்க எல்லாம்
அதுதானே இந்த இறை தராங்க, கோழி தரது எதுக்கு?
ஆ ஆ ம்
உயிரோட அறுத்து பலி கொடுக்குறாங்க. பூனை தராங்க, கருப்பு பூனையை கருப்பு சம்மந்தப்படுத்தி பண்ணுவாங்க.
ம்
அப்போ அதுக்கு உயிர் வந்துடும், உயிர் வந்துட்டு போகும். அதுவா எப்படி போவோம், அதுவா எப்படி போகணும், நீ போய் கூட போய் தள்ளினே போ, போய் வச்சுட்டு வா.
அந்த தகடுக்கு எனக்கு அதான் வேலை, எனக்கு உங்ககிட்ட பேசுறது தானே வேலை.
என்ன நீ கேட்கறது கேட்கற இருக்கு, எப்படி போகணும்?
ம்
நான் சொன்னேன், விவரமா சொல்றேன். இந்த மாதிரி நான் வந்து ஆயிரம் வேலை பார்த்துட்டேன். அமாவாசை வந்து அங்கே பார்க்கலாம், பேய் ஓட்ட
சரி, வைக்கிறது தப்பு இல்லையா?
வைக்கிறது தப்பு இல்லைன்னா உலகமே அதானே. இப்போ தப்பு அந்த காலத்துல பண்ணிருக்காங்க. ஒருத்தர் நல்லா
உலகம் பண்றது வேற, சாமியாரு ஆஹ் மாந்திரிகவாதின்னு சொல்றீங்க.
ஆமா,
அப்படி ஒரு நல்ல பொசிஷன்ல இருந்துட்டு நீங்க அதை பண்ணலாமா?
நான் என்ன சொல்றேன், நான் நூற்றுக்கு தொண்ணூறு பெர்சன்ட் பண்ண மாட்டேன், பத்து பெர்சன்டே பண்ணுவேன்னா
ஆஹ் ஆஹ் அந்த பத்து பர்சன்ட் ஏன் பண்ணணும்னு கேக்கேன் நானு.
ஏன் பண்ணேன்னா என் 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 காலை மெரிக்காத, என் பேச்சுக்கு வராத, நான் பாட்டுக்கு போறேன், சம்பாதிக்க அன்னதானம் போடுறேன், ஏதோ பண்றேன்.
ம் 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 அதாவது இப்போ நீங்க இந்த மாதிரியான தப்பு சண்டை எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அன்னதானம் போட்டு அந்த இதை மறைக்க பாக்குறீங்களா?
என்ன வண்டி நான் சாமியார் அன்னதானம் போடுறதுன்னு அதுக்கு எதுக்க போடுறாங்க?
ம் ஆஹ் அதான் நீங்க பண்ண விஷயத்த மறைக்கிறதுக்காண்டி அன்னதானம் பண்றீங்க.
கர்மா குறைய. நான் இன்னைக்கு நிம்மதியில சொல்றேன், மறைக்கிறதுக்காண்டி கிடையாது.
ஆஹ் ஆஹ்
அன்னதானன்றது பல நல்ல விஷயங்கள். அதனால வந்து பல பேர் சாப்பாடு போகும்போது அந்த ஆத்மா நமக்கு இது பண்ணும்.
ம்
காசு வாங்குறது, அந்த காசு வாங்காம நான் பண்ண முடியாது.
அப்போ அந்த பத்து பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு பழிக்க கூடாதுன்றதுக்காக மட்டும்தான் அந்த அன்னதானம்ன்றத போடுறீங்க, அப்படிதானே?
பழிக்க கூடாதுன்னு எப்படி போடுவாங்க? பழிக்கணும், நல்லா ஆகணும் தானே போடுறோம். நல்லா ஆகணும், அவங்க கர்மா குறையணும்.
அதாவது நீங்க பண்ண கெட்ட வேலைய சொல்றேன், நல்ல வேலைய சொல்ல.
நான் கெட்ட வேலை சொல்றேன், நான் கெட்ட வேலை அதிகமாக செய்ய மாட்டேன்னு தான் சொல்றேன்.
நல்ல பத்து பர்சன்டேஜ் பண்ணுவேன்னு சொன்னீங்கல்ல?
பத்து பர்சன்ட் எதுக்கு பண்ணுவேன்? தேவையில்லாத வீம்புக்கு பேசுறது, தேவையில்லாத வாக்குவாதம் பண்றது.
ம்
என்ன சாமியாரா முஞ்சா பண்ணு, அந்த என்ன பண்ணலாம்?
ம் ம் சரி, இப்ப நான் உங்களை இப்படி திட்டிக்கிட்டே இருக்கேன், அங்கிட்டு போயிட்டு எனக்கு வச்சிருவீங்களா?
ஏன் வைக்க போறேன்? குடுக்கறதுக்கு என்ன விரோதமா? சொத்து தகராறா?
ஆமா, உங்களை இப்படி நான் உட்கார்ந்து மடக்கி கேள்வி கேட்கேன், என்ன பைத்தியம் திட்டுற மாதிரி பேச வைக்கிறேன்.
பொண்ணு மாதிரி இருக்க பைத்தியம்னு சொன்னா நீ பைத்தியமா? நீ இப்போ சொன்ன நல்லா இருக்கணும், என் ஆசீர்வாதம் எப்போ உண்டு. சங்கிலி பாபா நான், சங்கிலி கருப்புசாமி, நாகூர் மஸ்தான வேண்டாம். நீ நல்லா அதாவது என்னோட மீடியாவெல்லாம் பார்க்கலாம், அன்னதானம் அதிகமா இருக்கும். நான் பண்ற வேலைகள் என்ன மாதிரியான பேய் பிசாசு ஜின்னு ஏவல் இதுவா இருந்தாலும் எடுத்து.
சரி, கையில என்ன வச்சிருக்கீங்க? அது என்ன?
இது கருங்காலி.
கருங்காலின்றது கழுத்துல தானே மாலையா செஞ்சு போடுவாங்க.
இது கருங்காலி கட்டை. இதுல வந்து பாருங்க சக்கரம், நல்லா பாருங்க சக்கரம். இந்த இந்த இதை வந்து நம்ம அவங்க எதிராளி, அதாவது அவங்க மேல இருந்தால் தலையில வச்சு நம்ம சொல்ல சில மந்திரங்கள் சொல்லும்போது அவங்களுக்கு ஷேக் கொடுக்கும். அப்போ அவங்க மேல இருக்கிறது.
இப்போ யாராவது கையை நம்ம மேல வச்சாலே ஷேக் வரும்.
எப்படி கையா வச்சாலும் ஷேக் வரும்? அவரு அவருக்கு இப்போ உட்காந்துருக்காரு, கையை ஷேக் வந்துரும்.
ஆமா, ஒருத்தவங்க என்ன ஒரு இடத்துல அப்படி டச் பண்றாங்க அப்படின்னா அடுத்தவங்க யாரா இருந்தாலும் என்ன தொடுறவங்க அடுத்தவங்க.
உங்க அண்ணன் தொட்டா கூட வந்துருமா?
ஆமா,
எப்படி அண்ணன் தொட்டா ஷேக் ஆயிடுமா? என்னம்மா பேசுற?
இப்போ நான் இப்படி தொட்டாங்க அப்படின்னா ஷேக் ஆகாதா? ஒரு பொண்ணா உணர முடியும்.
நீ பொண்ணா உணர முடியாது, ஷேக் ஆயிடுமா?
ஷேக் ஆகுனா எப்படி சொல்றீங்க?
நீ தான் சொல்ற. இப்ப ஷேக் நான் சொல்லியே
ஷேக்குன்னு நீங்க தானே சொன்னீங்க, அதை வச்சா ஷேக் ஆகும் அப்படின்னு.
மேல
இப்போ யாராவது நம்மள தொட்டாலும் ஷேக் ஆகதான் செய்வோம். எதுக்கு இவங்க நம்மள தொடுறாங்க, எதுக்கு நம்மள இவ்வளவு தொடுறாங்கன்னு ஷேக் ஆகும்ல.
உன்னையே வீணா தொட போறாங்க, உன்னையும் வேஸ்ட்ல தொட போறாங்க. உன் மேல இருந்தால் அந்த மாதிரி இருக்கிற பெண்களுக்கு, ஆண்களுக்கு, அந்த தாய்மார்களுக்கு அந்த மாதிரி இருந்தால் என் போனுக்கு வருவாங்க. என் நம்பர் ஆல்ரெடி போயிட்டு இருக்கு. வந்தாங்கன்னா அவங்க ஊர் எந்த ஊராக இருந்தாலும் சரி, மலேசியா, சிங்கப்பூர், கல்கத்தா, பாம்பே, இந்த பக்கம் மதுரை, திருச்சி, எல்லா ஊருக்கும் சுத்தி போய் பண்ணிட்டு வந்திருக்கேன். எல்லாமே பாஸ்.
அதை எடு, அதாவது அது இருக்குதான்றத கண்டுபிடிக்கிறதுக்காண்டி அதுவா?
ஆமா, எடுத்துருவேன். எடுத்துட்டு அங்கேயே கொளுத்துருவேன். மூணு மூணு அமாவாசை டைம் கொடுப்பேன். மூணு அமாவாசையில இது அவங்களுக்கு திரும்பும். யாருக்கு பண்ணாங்களோ
அதுவா திரும்பிருமா? நீங்க திருப்பி விடுவீங்களா?
நம்ம பண்ற வேலைக்கு திரும்பல, அதெல்லாம் வேலையை செய்யறாங்க. திரும்பும் போது அவங்க வீட்டுல அடிப்படும். இவங்களுக்கு பண்ண ஒரு பெர்சன்ட் அவங்களுக்கு பத்து பெர்சன்ட் ஆகும். நடக்கும் கண்டிப்பா.
கண்டிப்பா நடக்கும். சரி, இந்த இதெல்லாம் நீங்க தூங்கும் போதும் போட்டுதான் இருப்பீங்களா?
தூங்கும் போது யாருமா போடுவாங்க? கழட்டி வச்சிருவேன். எனக்கு எனக்கு வந்து நல்ல அருமையான மனைவி, ரெண்டு பிள்ளைகள், கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். பையன் ஒருத்தன் அமேசான்ல ஒர்க் பண்றான், பொண்ணு ஒருத்தி இந்த கம்ப்யூட்டர் வீட்லயே உட்காந்து ஒர்க் பண்றான். சம்பாதிக்கிறேன், சொந்த வீடு இருக்கு, வாடகை வருது. அந்த காசை வீட்டுக்கு மனைவி, நான் செய்யற இந்த காசை வீட்டுக்கு தரமாட்டேன்.
ஏன்?
நான் இது அன்னதானம் போடுவேன், சுத்துவேன், கோயில் போவேன், மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, கருப்புசாமி கோயில், நாகூர், கஸ்மூர்னு சுத்திட்டு இருப்பேன். இப்படி எப்போது மீடியா கூப்பிட்டாங்கன்னா மீடியா ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம், ஐயா நாளைக்கு வரேன் நாளைக்கு வரேன், வந்துட்டு கொடுப்பேன்.
இது பொம்மை லெமனா?
எது?
இந்த எல்லோ கலர்ல இருக்குதே, அது என்னது?
ஐயோ, இந்த பொண்ணுக்கு இறைவா கண்ணி தெரியுதா இல்லையா தெரியல.
என்னது?
பட்ட போயில்லை. இது லெமனா?
பொம்மை மாதிரி, பொம்மையில எல்லாம் அந்த மாதிரி போடுறாங்கல்ல, ம் சரி சரி, அது என்னது சொல்லுங்க.
லெமன் உருண்டையா இருக்கும். இது வந்து ஒரு சித்தர்.
சித்தரா?
எங்க கொடுத்தாருன்னா நம்ம கசம்பூர்ல உட்காந்துருக்காரு.
சித்தர் கொடுத்தாரா?
கொடுத்து இந்தா வச்சு போட்டுக்கோ.
எதுக்கு அது?
அவரை போய் எழுப்பி கேட்கணும். சித்தர் இறந்துட்டாரு, போய் எழுப்பி எதுக்குன்னு கேளு. கொடுத்தா
சரி, யார் என்ன கொடுத்தாலும் போட்டுக்குவீங்களா கழுத்துல?
உன் கையில இருக்கிற மோனத்தை இட்டு போட்டுக்கிறேன்.
ஆஹ் இத கொடுத்துட்டு ஆஹ் இது தங்கம்.
ஆ பித்திலையா இல்லைன்னா கூடாது, அப்போ வெளியே இது கொடு. என்கிட்ட வந்ததுன்னா நான் போற கோயில்களுக்கு இதெல்லாமே கொடுத்தது தான், ஒவ்வொருத்தரும் கொடுத்தது தான். இது ஒருத்தர் வாங்கி கொடுத்தாரு. இது நான் போற கோயில்களுக்கு அங்க போய் வேண்டும் போது அந்த அந்த ஆசீர்வாதம் அவங்களுக்கு உண்டு.
அதாவது இப்ப ஒரு நான் இப்ப உங்களுக்கு ஒரு பொருள் கொடுக்கேன் அப்படின்னா அதை நீங்க கையில வச்சுட்டே இருப்பீங்க.
எப்பவுமே
நீங்க எந்த கோவில்ல போய் வேண்டுறீங்களோ அந்த சாமி வந்து எனக்கு நல்லது பண்ணுமா?
கண்டிப்பா பண்ணும், ஆசீர்வாதம் கிடைக்கும்.
இதெல்லாம் லாஜிக்கா இருக்கா?
இது மேஜிக்கா இருக்குன்னு நீ நீ நினைச்சாலும் போறாங்க, லாஜிக்கா நினைச்சாலும் போறாங்க, இருக்கிறத சொல்றேன்.
அதாவது நான் பண்ண பண்றதுதான் எனக்கு வரும்.
நீ பண்றது வராது, நீ பண்றது உன் பிள்ளைங்களுக்கு.
ம் ம்
உங்க அப்பா பண்ணது, உங்க தாத்தா பண்ணதுதான் உனக்கு நிக்கும். அதுதான் கர்மான்னுவாங்க. அவங்க ஏதோ தப்பு பண்ணாங்கன்னா அது தொடரும்.
இந்த காலத்துல எல்லாம் முன்னாடிதான் நீங்க சொல்ற மாதிரி அப்பா பண்ணது புள்ளைக்கு, புள்ள பண்ணது அவங்களோட பிள்ளைக்கு.
ம் ம் ம்
இப்பெல்லாம் யாரு என்ன பண்ணாலும் உடனே உடனே அவங்களுக்கு தண்டனை வந்தே தீரும்.
உட உடனே வந்து தீரெல்லாம் கிடையாதுமா. இது வந்து உடனே வரத்துக்கு வந்து அந்த அது பண்ணாதான் இப்போ வருது கிடைக்கிறது.
ம் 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 ம்
உடனே வர்றது ஒன்றும் இறைவனுக்கு வந்து அவ்வளோ பெரிய இது கிடையாது.
ம் சரி சரி சரி, இது என்னது?
இறைவனை வேண்டுறோம், டெய்லி போய் தான் இருக்கும் கோயிலுக்கு. இது வந்து நாக செஞ்சீவி வேறுன்னு.
ம்
இது வந்து கொல்லிமலையில் ஒரு சித்தர், அவருக்கு கட்சி இருக்கு வச்சிருந்தாரு.
ம் ம்
நான் கொல்லிமலைக்கு போகும்போது அவர் என்னை பார்த்துட்டு கூப்பிட்டாரு.
ம்
உட்காந்தேன், பல விஷயங்கள் பரிமாறிக்கிட்டோம், பேசிக்கிட்டோம். என்னை பார்த்துருக்காரன் பல மீடியாவில். நான் பார்த்தேன், கலையரசன்றவனை நீங்கள் பேசி நாங்கள் அவனை ஒரு மாதிரியா ஆக்கி அவன் ஓடிட்டான்.
ம் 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 ம்
அது உண்மை. ஏன்னா வந்து அவன் பேசுனது ஃபுல்லாக பொய்.
அது எப்படி பொய்ன்னு நீங்க சொல்லுவீங்க?
அவன் நான் போகும்போது என் பின்னாடி பத்து காரு, முன்னாடி பத்து காரு.
ம்
நான் மலேசியாவில் வந்து மினிஸ்டராக இருந்தேன்.
ம்
மினிஸ்டராக இருந்து ஏன் அகோரி ஆனேன்?
சரி, நீங்க அவங்கள பிடிக்காம கூட அவங்க பேசுறது பொய்ன்னு சொல்லலாம். இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, வந்த உடனே சொல்றீங்களே, தமிழ்லைன்ல என்னை பத்தி பொய்யான சாமியார் அப்படின்னு போடுறாங்க அப்படின்னு.
ம் ம் ம்
ஒருவேளை நீங்க பேசுறத நம்பாம அவங்க அந்த மாதிரி போடலாம், அப்படிதானே?
வந்து பாடணும்னு சொல்கிறேன். அவனை போய் பார்த்தாச்சு.
ம் ம்
அவன் பேசும்போது எடுத்தது நம்ம குயிலி அம்மா, குயிலி நடிகை குயிலி அம்மா எடுத்தாங்க. அந்த அம்மாவே சொல்லிட்டாங்க, sangili baba வந்து எங்கேயுமே நிரூபிச்சு காட்ட ரெடியாக இருக்காரு.
நீ இப்பவே செய். நான் எதிர்க்கு தான் உட்காந்தேன்.
சரி, இப்பவே செய்யணும்.
நீ அகோரின்ற ம் அகோரின்ற ம்
சரி, நானு என்னோட என்னோட போனை இந்த ஆபீஸ்க்குள்ள எங்கேயாவது ஒளிச்சு வச்சிடுறேன். உங்களோட உங்களோட சக்தியை சக்தியை வச்சு இதை கண்டுபிடிக்க முடியுமா?
நீ வந்து வீம்பா பேசுற போல இருக்கு.
ம் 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 ஆமா, நான் உங்களை நம்பணும் அப்படின்னா நிரூபிச்ச.
போனை மறைக்கிறேன், இத்தை மறைக்கிறேன், அத்தை மறைக்கிறேன். நான் நான் சொன்னது நீ நம்பாத.
ஆ ம் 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 ம்
நான் உன்னை நம்பி நம்பி நம்பணும்னு வரல, பேச வந்திருக்கோம். நான் சொல்றது நான் பில்லி சூனிய ஏவல் உன் வீட்டில் இருக்கா எடுத்து நான் கையை வைக்கல, நீயே நோண்டு, நீயே எடுத்தானே சொல்றேன்.
ம்
நீயே எடு. அது மாதிரி இருந்தால் யாருக்காவது பிரச்சனை இருந்தால் இட்டுட்டு போ, மீடியா இட்டு வா.
சரி, ம் ம் சரி, எங்களோட வியூவர்ஸ்க்கு, எங்க சேனலை பாக்குறவங்களுக்கு நீங்க பண்றது தெரியணும்.
நான் அங்கே உக்காடுறேன், உள்ளே போய் பார்ப்பேன். ம் ம் கண்டிப்பா.
சோ நான் ஏதாவது பண்றேன், அதை நீங்க கண்டுபிடிங்க, அவங்க தெரிஞ்சுக்கிடுவாங்கல்ல.
ம் ம் திரும்ப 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 அதை கண்டுபிடிக்க தான் சொன்னேன்.
ஆ
அமாவாசை அன்னைக்கு வந்தா அங்கே செய்யறதை கண்டு நீங்கள் உட்காந்து உன்னோட துப்பட்டா மறைச்சி வச்சுட்டு வந்துட்டேன், என்னோட சால்வை ம இதை வச்சு வச்சுட்டு வந்துட்டேன், அதெல்லாம் வேலை கிடையாதுமா செல்லம்.
சரி. ஆ ம்
என்னை பொறுத்த வரையும் என் பொண்ணு மாதிரிக்கிற இப்போ வந்து எதிரில் உக்காந்துட்ட பேசுகிற, வயசுக்கு மரியாதை கொடுத்து நானும் பேசுகிறேன், நீயும் பேசுகிற.
ம் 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 ம்
அதாவது கிண்டல் பண்ணணும் கேலி பண்ணணுன்ற பேசுகிற வேஸ்ட் வேலையே வேணாம் என்கிட்ட.
ம் கிண்டல் பண்ணணும், கேலி பண்ணணும் அப்படின்னு நான் உங்ககிட்ட பேசல.
இதை பற்றி கேட்குறேன். ஆ ம் ம்
அப்படின்னா உங்களை நாங்க கூப்பிட்டுருக்க மாட்டோம். உங்ககிட்ட என்னென்ன நீங்க என்னென்ன பண்ணிருக்கீங்கன்றத நாங்க பார்க்க போய் கிளாரிஃபை பண்றதுக்காண்டி தான் உங்களை இங்க நாங்க கூப்பிட்டு வந்திருக்கோம்.
நான் தான் நான் நான் தான் சொன்னேனே, இப்போ சொன்னேன், நான் பண்ண வேலையெல்லாம் சொன்னேன். பில்லி சூனியம் ஏவல் எடுப்பேன், அது எடுத்துட்டு காசு வாங்குவேன், அன்னதானம் போடுவேன், பல கோயில்களுக்கு போடுவேன்.
ம் சரி. ம் ம் ம்
அவங்க மேலே இருந்தாலே இது இது வந்து அத்தர் பாம்பு சம்மந்தப்பட்டது.
ம் ம்
அவங்க மேலே இருந்தால் அதை அவங்களுக்கு ஸ்மெல்லு கொடுத்துட்டு மந்திரம் படிக்கும் போது மேலே இருந்தால் ஆட ஆரம்பிச்சு ஆட ஆரம்பித்து வரும்.
ம்
அது ஆட ஆரம்பிச்சுன்னா அதுக்கு நான் அந்த அம்மா கிடையாது, இந்த அம்மா இந்த அம்மா பேர் நல்ல அன்னபூர்ணி அம்மா.
ம் அன்னபூர்ணிமா. ம்
அன்னபூர்ணி அம்மா அப்படியே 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 ஆடின்னு சொல்லுகிறேன்.
ம் ம்
மூணு கல்யாணம் பண்ணிட்டாங்க. அவங்க பண்ண மூணு கல்யாணம் அது மாதிரியே பண்ணிருப்பாங்க.
அது அவங்களோட பர்சனல்.
பர்சனல் இல்லை, ஆன்மீகத்தில் வந்து பண்ணுறது ரொம்ப தப்பு.
ம் ஆன்மீகத்துல கல்யாணம் முடிஞ்சு இந்த வாழ்க்கையெல்லாம் அனுபவிச்சு முடிச்சவங்க தான் எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம்னு சொல்லிட்டு ஆன்மீகத்துக்குள்ள போவாங்க.
வராங்க. அப்போ அந்த மாதிரி இல்லையே.
ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரிங்க. அதை எப்படி நம்ம சொல்ல முடியும்? இப்போ நீங்க வந்து அகோரி கலையரசனும் பொய் அப்படின்னு சொல்றீங்க, இந்த அம்மா பண்றதும் ஆஹ்
நான் நான் மட்டும் சொல்லி அகோரி கலாசம் போயின்னு சொல்லிட்டு அவன் மனைவி இன்னைக்கும் பேசியிருக்கான்.
ஆஹ் ஆஹ் பிடிக்காம பேசியிருப்பாங்க, சண்டை வந்திருக்கும், அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள மனசு கஷ்டம் இருக்கும்.
அது எப்படி பிடிக்காம பேச? மூணு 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 குழந்தை பெக்கும் போது சண்டை வராது பையன் சண்டை வந்து இவன் உண்மை இல்லை தெரிஞ்சு போச்சு அவளுக்கு. இவன் பொய் சொல்றான், ஃபுல்லா பொய் சொல்றான்.
ம் ம்
இவன் பிராத்தல் வீட்டில் படுத்து இருந்திருக்கான், அதை எடுத்து போட்டான்.
ம் ம் ம்
இவன் குடிப்பான், கஞ்சா அடிப்பான், அதை எடுத்து அவளே போட்டிருக்கான். எவ்வளவோ மீடியாஸ் பார்க்கலாம்.
ம் ம்
அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, அந்த பொண்ணு குறை சொல்லக்கூடாது. நல்ல மனைவியை அம்ஜா, நல்ல மனைவியை கூட இவன் வாரத்து கொடுத்து வைக்கல. அந்த பையன் என்ன, அவனுக்கு பிடிக்கணும், கஞ்சா அடிக்கணும், வர பொண்ணுங்களை ஏதோ வசியம் பண்ணணும். அது அவ அவளே அவன் மனைவியே சொல்லியிருக்கா, பல மீடியாவில் பார்த்துருப்பான். பொண்ணுங்க வந்தாங்கன்னா வசியம் பண்ணுவான்.
இதெல்லாம் நீங்க பாத்திருக்கீங்களா கண் கூட?
நான் கண் கூட பார்க்கலாமா? பொண்டாட்டியே சொல்றான், நான் கண் கூட எதிர்க்க பார்த்தா அவனை என்ன சைடா இப்போ பண்றான்.
ஏங்க ஒருத்தவங்கள ஒருத்தவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா குறை மட்டும்தான் சொல்லுவாங்களாம்.
ம் சரி, குறை சொல்ல, நான் எதிர்க்க தானே உட்காந்தேன்.
ம் ம்
இப்போ நீ எதிர்க்க உட்கார்ற, இப்போ நீ கேட்கறல பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கே எதிர்க்க அவனுக்கு அகோரின்ற, எங்க இருந்திருக்க?
ம் ம்
காசில் இருந்திருக்கேன், பல வித்தை கற்றுன்னு வந்திருக்கேன்.
ம் ம்
எதிரில் தானே உட்காந்து பண்ண வேண்டியது ஏன் பண்ணல? மீடியா ஏன் பண்ணல?
மீடியால பண்ணி காமிக்கணுமா?
நான் எதிர்க்க தான் உட்காந்து. இப்போ அகோரினா அவ்வளோ பெரிய அகோரி வந்து இங்கே வரமாட்டாங்க, மீடியாவுக்கு வரமாட்டாங்க.
ஆ
அவங்க எங்கே இருப்பாங்க? காசில் கஞ்சா அடிச்சுட்டு சிவன் நினச்சிட்டு இருப்பாங்க.
ம் ம் சரி.
இவன் அகோரி இல்லாமல் போய் தான் இங்கே வந்தான், மீடியாவில் வந்து கொடுக்கணும்னு வந்தான்.
ம் ம்
அன்றைக்கி என்ன கூப்பிட்றாங்க கலைஞர் கலைஞர் டிவியில் வாழ்ந்து காட்டலாம் வாங்க. அப்போ நான் உட்காந்து இருக்கேன் பக்கத்து ரூமில். இந்த ரூமில் அவன் பேசிட்டு இருக்கான், நான் பார்த்துன்னு இருக்கேன். அப்புறம் என்னை உள்ளே விட்டாங்க. நான் போனேன். நான் கேட்ட விஷயம் மூணே விஷயம்தான். ஒன்று வந்து காளி அம்மாவை நிறுவனமாக பார்த்துருக்கேன், நடக்கக்கூடிய விஷயம் விஷயமா. ரெண்டாவது நீ வந்து அகோரின்ற, அகோரி இங்கே வரமாட்டாங்க, மீடியாக்கெல்லாம் வரமாட்டாங்க.
ம்
சரி, உண்மையாக அகோரியா இருந்தால் என்ன ஏதாவது பண்ணு, அப்படி பண்ண ஏதாவது ஆகிறா மாதிரி இல்லை கீழே ஊறா மாதிரி எதுவும் பண்ண முடியல.
ம்
அவன் டக்குன்னு நான் சொல்கிறேன், ஏன் இடத்துக்கு வந்தால் பண்ணுவேன்.
ஆமா, இப்ப நீங்களும் அதை தானே சொல்றீங்க.
அவன் சொன்ன விஷயம் புரியலையா அவனுக்கு?
ஆ
மீடியாவில் தானே உட்காடுறோம், நீயும் சாமியா நானும் சாமியா. ஒரு பேட்டின்னு வருது. இப்போ கூட அவன் பேட்டி கூப்பிட்டு பாரு, நான் வரேன், அது எவ்வளோ நீ என்ன.
ம்
அவன் பேட்டினாலே முப்பதாயிரம் கேட்பான், அவன் மனைவி இருபதாயிரம் கேட்பான்.
ம்
அப்போ அவ்வளோ பெரிய பேட்டியை பேட்டி கொடுக்குற அளவுக்கு அவனுக்கிட்ட என்ன இருக்கு?
மனைவி இருபதாயிரம் கேட்பான்னு நீங்க தான் சொன்னீங்க.
ஆமாம், அவளே சொல்லியிருக்கான்.
இப்போ அப்போ ஆப்போசிட்ல, அதாவது அந்த அவங்கள பத்தி தப்பா பேசுறதுக்காண்டி கூட அந்த இருபதாயிரத்தை வாங்கலாம்ல.
யாரு ஏன் இப்போ பைல்வான் பேசுறாங்க எல்லாத்துலேயும்.
தப்பா பேசினா போகுது அவங்களுக்கு, அப்படிதானே? சரி. ஆஹ் என்னது எல்லாருமே வாங்குறாங்களா?
அப்போ எல்லாருமே வாங்குறாங்களா பைசா? அவர் vijay vijay பற்றி சொல்றாரு தப்பா, அஜித்தை பற்றி சொல்றாரு, நயன்தாராவை பற்றி பேசுறாரு, எல்லா நடிகர்களையும் பற்றி பேசுறாரு.
வாங்குவாங்க. சரி. ம் ம்
அப்போ
பேசுறதுக்காண்டி காசு வாங்கதான் செய்வாங்க.
அது எப்படி வாங்குவாங்க? பேட்டியில் ஒரு பேட்டியில் பேசும்போது பேட்டியில் பேட்டியில் பேசும்போது எதிர்க்கவே இல்லையே அவங்க, எதிர்க்க இல்லை இல்லை யாரு யாருமே இல்லை.
சரி, அப்ப நீங்க வாங்க மாட்டீங்களா? ம் சரி. ம் சரி, இப்போ உங்களை பத்தி அவர் தப்பா பேசினாரா?
இவர் பேட்டி கொடுக்குறாரு. என்னை பற்றி பேசுனது தான் நான் சொ என்னை பற்றினா சாமியார்களை பற்றியே பேசினார். நான் ஒரு மீடியாவில் கொடுத்துருக்கேன்.
சரி. ஆ
கேட்டேன், சாமியார்களை பற்றி தப்பாக பேசினா நாசமாக. ஏன்னா காரணம் ம மலைக்காக்கா ரஜினி அம்மாவை பற்றி கலையரசனை பற்றியே பேசினார்.
ம்
கலையரசன் ஒரு எப்படி சொல்றது மென்டல் மாதிரியா, அவன் சுனியை வைக்க தெரியும், சுனியை வைக்கிறது தான் வேலை.
ம்
அவன் ஏதாவது பண்ணிட்டான்னா அவன் பிரச்சனை நான் சொல்லி டேரெக்டாக சொல்லியிருக்கேன்.
ம்
என்னை வந்து ஏதோ ஒரு சேனல் எடுத்தாங்க. அப்போ கேட்கும்போது இவரை பற்றி பேசினாங்க. நான் சொன்னேன் தப்பான விஷயம், மற்ற நடிகர்களை பேசலாம், நடிகர்களை பேசலாம், சாமியாருக்கு பேச ஒரு தகுதி இல்லை.
ம் தகுதி இல்ல. ம்
ஆமாம், சாமியாரை பேச நீ சாமியார் இல்லை இல்லை, எங்களை பற்றி என்ன தெரியும்?
ம் சரி சரி, இப்ப நீங்க யாரு? சாமியாரா அகோரியா? நீங்க யாரு?
நான் sangili Baba, sangili Mastan, சங்கிலி சித்தர்னுவாங்க.
sangili Baba. சரி, Baba. ம் சரி. ம்
என்கிட்ட இருக்கிறது நாகசக்தி.
உங்களுக்கு இந்த பட்டம் சூட்டினவங்க யாரு?
பல பேர்.
பல பேரு.
ஆமாம்,
நீங்க இந்த சங்கிலி போட்டிருந்ததுன்னா உங்க பேர் என்னது முதல்ல?
என் பேர் வந்து நான் பிறப்பால் முஸ்லீம், பாபுஜின்னுவாங்க, அஸ்ரப் கான்.
ம் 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 ம்
பிறப்பால் முஸ்லீம், ஆனால் எனக்கு பிடிச்சது காளி.
ம். எப்படி முஸ்லீமா இருந்துட்டு கன்வெர்ட் ஆனீங்களா?
நான் கன்வெர்ட்லாம் எதிர எதுவும் ஆகலமா.
ஆ.
கன்வெர்ட் ஆகிறது ஜாதின்றது வியாதி.
ம்.
ஜாதியை நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
சரி, ஜாதின்றது வியாதி, மதம்ன்றது
அறுத்தா ரத்தம் வரும், எல்லாமே ஜாதி மதம்ன்றது என்ன? அறுத்தா ஒரே ரத்தம் தான் வரும்.
ம்.
வேற ரத்தம் வந்தால் சொல்லு, உனக்கு வேற ரத்தம் வேற ரத்தம் தான், ரத்தம் ஒன்று தான்.
ம். ம்.
இதில் வந்து கொண்டு வந்தாங்க அந்த மாதிரி.
ம்.
சரியா? மந்திரம் தெரிஞ்சவன மந்திரவாதின்றான், மந்திரம் பற்றி பண்ணுறவனை. சித்தி தெரிஞ்ச சித்தர்ன்றான்,
ம்.
சித்தி தெரிஞ்சவன சித்தர்ன்றான்.
ம்.
இப்போ நான் வந்து கொல்லிமலை, சதுரகிரி மலை, திருவண்ணாமலை அன்னதானம் போடுவேன், அங்கே போவேன், எல்லா மலைகளும் சுற்றுவேன், சில சாமியார்களை சந்திப்பேன், சில விஷயங்கள் பேசுவோம்.
ம்.
அந்த மாதிரி எனக்கு ஒரு இறைவன் கொடுத்த ஒரு பவர். இப்போ நீ மீடியாவில் வந்திருக்க, உன்ன மாதிரி நான் வந்து அங்கே உட்கார முடியாது. இடத்துக்கு நீ வர முடியாது, நான் உங்களுக்கு நான் வர முடியாது.
உங்க இடத்துக்கு நான் வரலாமே.
வந்து பார்த்து தெரியும் இதோட கஷ்டம் என்னன்னு தெரியும்.
ம். ம்.
இதுக்குன்னு உட்காரணும் மூணு டு நாலு.
ம். ம்.
நீ தூங்குறதுக்கே மணி மூணு ஆகிடும் போல இருக்குதா, டிவி பார்த்துன்னு செல்லை பார்த்துன்னு நீ எல்லாம் முடிச்சுட்டு போயிட்டு அப்போ நீ எப்படி உட்காருவேன்?
ம்.
என் இடத்துக்கு வரது கஷ்டம், தலை கீழே இருந்தாலும் முடியாது.
ம். ம். அதாவது இப்போ ஒருத்தவங்க முடியாதுன்னு சொன்னாதான் நம்மளுக்கு முடிச்சு காட்டணும் அப்படின்ற ஒரு வெறி வரும்.
நான் உனக்கு ஒரு வருஷம் டைம் தரேன்பா, நான் வரேன்பா மீடியாவுக்கு.
ம். ம்.
ஒரு வருஷம் டைம் தரேன், நான் வரேன் மீடியாவுக்கு, கண்டிப்பாக வரேன்.
மீடியாவுக்கு வந்துருவீங்க.
வரும்போது நீ சாமியார் ஆகி உட்காரணும்.
ஆ. ஆ. அதாவது நீங்க சொ வர முடியாதுன்னு சொன்னதுக்காண்டி தான் நான் வந்து என்னாலையும் முடியும் அப்படின்ற சொல்றேன்.
சில விஷயங்கள் நீ பண்ணிடணும்.
முடியாதுன்ற ஒரு விஷயம் வந்து கிடையவே கிடையாது என்னைய பொறுத்த அளவுல.
உன்னோட உன்னோட தலையத்துல இல்லை, உன் தலையத்துல கம்மி கம்மி.
ம். என் தலையெழுத்தை நீங்க எப்படி சொல்ல முடியும்?
நான் ஏன் அகோரி கலையரசன் சொல்றானே, அப்போ அவன் எப்படி சொல்றான்?
என் தலையெழுத்தை யாராலையுமே சொல்ல முடியாது, எனக்கே தெரியாது நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றது எனக்கே தெரியாது.
அது சொல்ல உனக்கு நாளைக்கு நாளைக்கு சொல்ல.
ஆஹ்
உன் இப்போ உன்னோட ஏஜ் என்ன?
எனக்கு இருபத்தாறு வயசு.
இருபத்தாறு.
ஆஹ்
ஐம்பத்தி நாலுக்கு அப்புறம் ஐம்பத்தி ஆறுக்குள்ள உனக்கு அந்த சகாப்தம் முடியுது.
ம். ம். சகாப்தம் முடியுது.
ஆமாம், ஆறு, ஐம்பத்தி நாலு ஐம்பத்தாறு
ஐம்பத்தி ஆஹ் ஆஹ் இறந்துருவேனா?
எல்லாமே சாவ, நானும் சாக போகிறேன், நானும் இருக்க போகிறேன், எல்லாமே வாழ போகிறது இல்லை.
ஆஹ் சரி சரி.
இது வந்து ஒரு ட்ராக், அதாவது உங்கள்கிட்ட இருக்கிறத சொல்கிறேன்.
ஆஹ் ஓகே, என்னோட ஆயுள் காலம் ஐம்பத்தி ஆறு தான்.
ஆமாம், சரியா?
ஆஹ் சரி. ஆஹ் அதுக்கு மேல ஒரு நாள் நான் உயிரோட இருந்துட்டேன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
அது ஒரு நாள் என்ன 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 நான் இருப்பெல்லாம் வந்து பாரு, தேடு.
நீங்க இருக்கணும்ல அப்போ. ஆஹ் நீங்க இருக்கணும்ல. இப்போ உங்களுக்கு வயசு என்ன ஆகுது?
எனக்கு வயசு இப்போ கம்மி தான், ஐம்பத்தி அஞ்சு.
ஆஹ் சரி, இன்னும் கிட்டத்தட்ட எனக்கு ஒரு முப்பது வருஷம் இருக்கு.
எனக்கு வந்து குறைஞ்சி எண்பத்தி ஆறு எண்பத்தி ஆறு தொண்ணூறில் எனக்கு ஜீவசமாதி.
ஆஹ் ஆஹ் சரி.
அது என் வீட்லேயே அது கணிச்சிட்டாங்க, சில சாமியார்கள்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
நானும் சில அதுக்கு உண்டான நல்ல விஷயங்கள் பண்ணிட்டுருக்கேன்.
ம்.
வேற வேற என்ன பேசணும்?
ஒரு இல்ல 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 நானு ஒரு அதுக்கு மேல நான் உயிரோட இருந்துட்டேன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஒரே
அதை மட்டும் எனக்கு சொல்லுங்க.
என்ன பண்ணோம்? நான் சாப்பிட்டுறேன் ஒன்று.
ம்.
சொல்லு.
அதை எப்படி சாகடிப்பீங்க?
பின்ன நீ என்ன சொல்ற? சூனியம் வச்சா காலி, சூனியம் வச்சா காலி தேவையா?
ஆ. ம். ஆ.
நான் தான் நான் சொல்றேன், நான் வைக்கக்கூடிய ஆள் செய்யக்கூடிய ஆளுன்னு சொல்றேன்.
ஆ. ஆ.
திரும்ப திரும்ப என்ன வந்து என்ன என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன்னு அர்த்தம்.
ம்.
நான் ஓப்பன் டாக் சொல்றேன்ல, நான் யாருக்கும் பயப்படல.
யாருக்கு பயப்படுவீங்க?
ஒண்ணு இறைவனுக்கு, ரெண்டாவது என் மனைவி.
ஆ. ஆ.
நான் அவன் நினைச்சேன்னா ரசத்துல விஷம், பாயத்துல விஷம் வச்சா முடிஞ்சு போச்சு.
ஆ. ஆ.
என் மனைவி பண்ண மாட்டான், அவளுக்கு தெரியும் இவன் வந்து பண்ற வேலைகள் அன்னதானம் போடுறான், நல்லது பண்றான்.
ஆ. ஆ. ம். ம். ம்.
என்னை தேடி பல ஆட்கள், விஐபிகள், cinema நடிகர்கள் அச்சர் பக்கம் வந்திருக்காங்க வீட்டுக்கு.
ம். சரி, அப்ப நான் ஐம்பத்தி ஏழு வயசுல நான் உயிரோட இருந்து அதுக்கப்புறம் எனக்கு, அதாவது நீங்க ஐம்பத்தி ஆறு சொன்னீங்களா எனக்கு ஆயுள் காலம்?
ஐம்பத்தி ஆறுல இருந்து ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஏழு.
ஐம்பத்தி ஆறுல இருந்து ஐம்பத்தி ஏழு. சரி, ஐம்பத்தெட்டு வயசுல எனக்கு ஏதாவது ஆகுது அப்படின்னா அப்ப அதுக்கு காரணம் நீங்களா தான் இருக்கணும்.
நீ ஏன் நல்லதா என் நிலையை ஏன் கெட்டது நினைக்கிற? காரணம் என்ன?
ரெண்டுமே நினைக்கணும்ல, ரெண்டையுமே நினைக்கணும்ல, இப்படியும் நினைக்கணும் இப்படியும் நினைக்கணும்.
இப்ப நான் நான் ஏதாவது இல்ல நான் ஏதாவது சொல்லிட்டா கோச்சிக்க மாட்டல, நான் வாயில வந்தா சொல்லிட்டுனா கோச்சிக்க மாட்டல.
அதை எப்படி நல்லதே மட்டும் நினைச்சிட்டே இருக்க முடியும்? ம். சொல்லுங்க.
நான் சொல்றேன் ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு, டக்குனு வண்டியில போற ஆக்சிடென்ட் செத்துட்டுனா
ஆஹ் அதையே தான் நானும் சொல்றேன். நான் அதைத்தான் நான் சொல்றேன்.
நீ செத்துட்டா
நாளைக்கே நான் இருப்பேனா என்னன்றது தெரியாதே.
செத்துட்டு நான் வந்தா பார்க்க போறேன், கேட்க போறேன்.
ம்.
நான் நல்லதானே சொல்றேன், நல்லது நீ எப்பவுமே நல்லது நினைச்சா நல்லதா போவேன்.
ம்.
உன்னோட இதுவே வந்து நெகட்டிவா இருக்கு.
அதாவது நெகட்டிவ் இருக்கணும், நெகட்டிவ் இருக்கணும் ஒரு மனுஷனுக்கு, ரெண்டுமே இருக்கணும்.
நெகட்டிவா நினைக்கிறேன், நெகட்டிவா தான் நினைக்கிறேன். நெகட்டிவ் இருக்கக்கூடாதுமா, நெகட்டிவ் இருக்க நெகட்டிவ் தூக்கி ஓரம் போடு.
ம். சரி.
நம்ம நல்லது செய்யணும், நல்லா நடக்கணும், நல்லது நடக்கணும், போற போறது விளங்கணும், போற விஷயம் முடியணும்னு பார்.
ம். ம். ம்.
போற விஷயம் முடியுமா, நடக்குமா, நம்ம போகும்போதே ஆக்சிடென்ட் ஆயிடுமா அந்த வண்டி, அந்த மாதிரி நினைக்காது, நல்லா இருக்கணும்.
ம். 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 ம்.